மக்களுக்கு பயனில்லாத திட்டங்களை புதுச்சேரி மாநில அரசிடம் மத்திய அரசு திணித்ததாக முதலமைச்சர் ரங்கசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசிய அவர் மத்திய அரசின் உங்கள் பணம் உங்கள் கையில் திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களால் மக்கள் பெரிதும் அவதிப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். அதுபோன்ற மக்களுக்கு பயனே இல்லாத திட்டங்களை திணித்து மாநில அரசை மத்திய அரசு சிரமப்படுத்துவதாக அப்போது அவர் மேலும் தெரிவித்தார். அப்படிப்பட்ட அரசு மீண்டும் மத்தியில் ஆட்சிக்கு வரக்கூடாது என்றும் ரங்கசாமி பேசினார்.
மாண்பு நிதியமைச்சர் வரும்பொழுது வந்து இங்கே தான் அதை ஆரம்பிக்கணும், இது சின்ன மாநிலம் நீங்கள் ஆரம்பிக்கணும், நீங்கள் எல்லாம் வங்கியில் தான் போடணும். அதுக்கு ஒன்று அதிகாரிகள்லாம் சொல்றதை கேட்பாங்க. ஏன்னா மத்திய அரசு கட்டுப்பாட்டில் வரவங்க அவங்க எல்லாம். நீங்கள் எவ்வளோ சிரமம் இருந்தது. வங்கியில் போனால் நாங்கள் வரலன்னுவாங்க, நாங்கள் எங்கே போகிறது, அது ரோட்டை தாண்டி போக முடியல எங்களால் வயசானவங்க கேட்கறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்கும். அப்போ பிறகு இப்பொழுது யாரெல்லாம் பக்கத்தில் அங்கன்வாடியில் இருக்குமோ அங்கே வாங்கிக்க முடியும், வாங்கிக்கோங்க எழுதி கொடுத்து அவர் சொல்லிட்டோம். பக்கத்தில் யார் யாருக்கு அங்கன்வாடியில் வாங்க முடியுமோ அங்கே போய் வாங்கிக்கோங்க. எல்லாம் மத்திய அரசு திணிப்பு. அதெல்லாம் மத்திய அரசு நம்முடைய அரசின் மீது கொண்டு வந்த திணிப்பு. இன்னைக்கு எத்தனையோ தொந்தரவுகள்லாம் கொடுக்கப்பட்டது நிர்வாகத்தில், செயல்படுத்த முடியாத நிலையில கொண்டு வரணும் அப்படின்பதற்காக. இருந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி எல்லாவற்றையும் நாம் திட்டங்களையும் செயல்படுத்தி வந்து கொண்டிருக்கின்றோம்.